வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திரா வடக்கு பகுதி நிலை கொண்ட வளிமண்டல சுழற்சி ஒடிசாவில் வடக்கு பகுதி நிலை கொண்டுள்ளது. மேற்கு வங்கத்தை இணைக்கும் விதமாக மேலும் ஒரு நிகழ்வு ஒடிசாவில் கிழக்கு பகுதி மியான்மர் அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் இணைந்து நாளை ஒரு காற்றுச் சுழற்சியாக தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தரை மீதும் வங்கக்கடலை இணைக்கும் விதமாக நிலை கொண்டு தீவிரமடையும் என்பதால் இந்த நிகழ்வு பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதற்கு மேல் தீவிரமடைய வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு ஒடிசாவில் தொடர்ந்து நிலை கொண்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசாவில் வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சி வரை தீவிரமடைந்து அந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக சற்று தீவிரமடையும். கேரளா, கர்நாடகாவை விட கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் உள் மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் தமிழகத்தில் வெயிலும் வரும் நாட்கள் படிப்படியாக அதிகரிக்கும். தென் மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் தென்மேற்கு காற்று குளிர்ந்த காற்றாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் பெரிய அளவில் வெயில் தெரிய வாய்ப்பில்லை. அதே வேளையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் காலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தால் மாலை நேரங்களில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை. இன்று ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதியை விட வட மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அதிகாலை நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை காலை பத்து மணி வரை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல சற்று உள்பகுதியும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது திருநெல்வேலி மாநகர கிழக்கு பகுதி. அதேபோல திருநெல்வேலி மாநகரம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைத்தாலும் கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் கிழக்கு பகுதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டம் இன்று பெரும்பாலும் தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளில். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கு இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லா லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர் இந்த இடங்களில் லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூருக்கும் இன்று லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சற்று பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு குறைவான பரப்பிலும் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் இன்று முதல் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி நாளை டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் திருச்சிக்கு வ வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடமாகவும் வட மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை. அதே வழியில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவை விட வடக்கு உள்ள மாநிலங்களுக்கு மட்டுமே தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவே தொடர வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. அதே வேளையில் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒடிசாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மேலும் ஒரு நிகழ்வு ஒடிசாவுக்கு வந்தடையும். அந்த நிகழ்வு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை காற்று சுழற்சி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களில் மட்டுமே, அதிலும் கடல் ஓரங்களில் மட்டுமே ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத் இருபதாம் தேதிக்கு பிறகும் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள் மட்டுமே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர்ந்தாலும் இம்மாத இறுதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம்லாம் தென்மேற்கு பருவமழை வலுவான மழையாக மீண்டும் தென்மேற்கு பருவமழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தாலும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை மீண்டும் வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெயிலும் வருகிற நாட்கள் படிப்படியாக சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலுக்கிடையே வெப்பச்சலனமழையும் வரும் நாட்கள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் மாதத்தில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று கணவாய் பகுதிகளில் தரைக்காற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும் வரக்கூடிய நாட்களில். அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடலில், ஆழ்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றின் வேகம் தொடர்ந்து வரும் நாட்கள் தொடர்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அந்தமானுக்கு வடக்கு பகுதி ஒரு வலுவான நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் கடல் அலையை பொறுத்தவரை மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி, கிழக்கு பகுதியெல்லாம் கா கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வங்கக்கடலில் ஆழ்கடலில் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் குமரிக்கடலிலும் சற்று கடல் அலை சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் வரும் நாட்கள் தொடர்ந்து கடல் அலை சீற்றமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மன்னார் வளைகுடாவில் ஆழ்கடலிலும் வங்கக்கடலில் ஆழ்கடலிலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கடல் அலை சீற்றமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.